ஓம்சக்தி முத்தாரம்மன் துணை. இன்றைக்கி வந்து ஒரு அற்புதமான தகவலை பற்றி தான் இன்றைக்கி வந்து பார்க்க வந்திருக்கிறோம். என்ன அப்படின்னு நினச்சிக்கிட்டீங்கன்னா, இந்த மண்ணை மிதித்தால் உங்களுடைய வாழ்க்கை மாறும். அப்பேற்பட்ட மண் எந்த இடம், அதை எந்தெந்த இதில் அந்த மண்ணை போய் நீங்கள் மிதிக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு என்னென்ன காரணம் அப்படிங்கிறத நான் பார்த்துக்கிறோம். அதாவது மன வலி, மன அழுத்தம். நான் வந்து ஒரு நல்ல காரியத்துக்காக பணத்தை வந்து கொடுத்தேம்மா, ஆனால் அந்த பணத்தை வாங்கிட்டு அவங்க என்னை ஏமாற்றிட்டாங்க. ஒருத்தங்களை நான் இவ்வளோ தூரம் நம்பினேன், அவங்க எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க, என் முதுகில் ஒரு ஆணி அடித்த மாதிரி அடிச்சிட்டாங்க, என்னால் அதிலிருந்து மீண்டு எழவே முடியலை, நான் நிறையா இதை இழந்துட்டேன், அதிலிருந்து நான் எப்படி மீண்டு எழுந்து வருவேன் அப்படிங்கிறதே எனக்கு தெரியலை, என் வாழ்க்கையில் படக்கூடாத கஷ்டத்தெல்லாம் நான் பட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த மண்ணை போய் ஒரே ஒரு தடவை மிதித்து பாருங்கள். நீங்கள் வேண்டுங்க வேண்டாம் போங்க, நான் எதுவுமே சொல்லலை. அதே மாதிரி ஒரு சிலர் வந்து இவங்க என்னடா சொல்கிறாங்க, நம்ம ஒரே ஒரு தடவை போயிட்டு வருமே, ஒரு நக்கலாக கூட நீங்கள் பார்க்கலாம், அல்லது நம்பிக்கையோடும் பார்க்கலாம். அதாவது பக்தர்களாக இருந்தால் நம்பிக்கையோடு பார்ப்பாங்க, ஒரு சிலர் வந்து நக்கலோட பார்ப்பாங்க. நீங்கள் எப்படி பார்த்தாலும் பரவாயில்ல, ஒரே ஒரு தடவை அந்த மண்ணை போய் மிதிச்சிட்டு மட்டும் வாங்க. இது வந்து ஒரு ஆலயத்தோட மண்ணு தான். அந்த மண்ணில் போய் நீங்கள் மிதிச்சிட்டு மட்டும் வாங்க. நீங்கள் வேண்டவே வேண்டாம். நீங்கள் என்ன நோக்கத்தோடு இங்கே வந்திருக்கீங்க, என்ன வலியோட வந்திருக்கீங்க, என்ன வேதனையோட வந்திருக்கீங்க, என்னென்ன இழந்திருக்கீங்க அப்படிங்கிற எல்லாத்தையும் அறியக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி கொண்டவள் என் தாய் முத்தாரம்பிகை. அந்த மண்ணை போய் நீங்கள் ஒரே ஒரு தடவை மிதிச்சிட்டு வந்தாலும் சரி, அங்கே உட்காந்துட்டு வந்தாலும் சரி, நீங்கள் வேண்டவே இல்லைனாலும் சரி, என் தாய் முத்தாரம்பிகை உங்களுக்கு வாழ்க்கை வாழவே ஆசையே இல்லைன்னு சொல்லக்கூடிய பக்தர்களாக இருந்தாலும் சரி, மக்களாக இருந்தாலும் சரி, மனிதர்களாக இருந்தாலும் சரி, வாழதுக்கு ஆசையை ஏற்படுத்தி தருவாள் என் நம்பிக்கை முத்தாரம்பிகை. அதுக்கடுத்து நீங்களே சொல்வீங்க, நான் மாசம் மாசம் இப்போ அந்த அம்மாளோடைய ஆலயத்துக்கு நான் போறேன், எனக்கு வாழணும்னு ரொம்ப ஆசை இருக்கு, என்னுடைய வாழ்க்கையோட வாழ்வாதாரத்தை மாற்றி அமைத்தவள் முத்தாரம்பிகை அப்படிங்கிறத நான் இன்னைக்கு சொல்கிற மாதிரி நீங்கள் பல மக்களுக்கு வந்து எடுத்துரைப்பீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையை வந்து மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி கொண்டவள் முத்தாரம்பிகை அப்பா யான மூர்த்தீஸ்வரர். நல்ல யானத்தை கொடுப்பாங்க அப்பா வந்து உங்களுக்கு வந்து ஒரு வழியை வந்து தேர்ந்தெடுத்து கொடுப்பாங்க. இதுதான் உனக்கான வழிப்பா, இது நல்வழிப்பா, நீ ஏன் இவ்வளோ ஒரு வெறுமையில இருக்க, விரக்தியில இருக்க, இனிமேல் நீ வந்து ஆசைப்படுவ, வாழறதுக்கே நீ ஆசைப்படுவ அப்படிங்கிற ஒரு வந்து ஒரு அற்புதமான வழியை வந்து உங்களுக்கு தேர்ந்தெடுத்தும் தீர்வையும் உங்களுக்கு கொடுப்பாங்க. நம்பிக்கையோடு போங்க. நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் ஒரு டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு நினச்சி போனால் கூட உங்களுடைய வாழ்வாதாரத்தை மாற்றி அமைக்கக்கூடிய அற்புதமான சக்தி படைத்த தெய்வங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, ஒரு சும்மா நம்ம ட்ரை பண்ணி பார்க்க போவோம்னு நினச்சாலும் பரவாயில்ல, நீங்கள் போய் அங்கே போய் எதுவுமே சொல்லனாலும் பரவாயில்ல, அந்த மண்ணை போய் நீங்கள் மிதிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை பொற்காலமாக இனிமையாக மாற ஆரம்பிக்கும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. பல மடங்கு அதில் வந்து அற்புதமும் அதிசயத்தையும் உங்களால் காண முடியும் அப்படிங்கிறத நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். Thank you. இனிமேல் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நாளுமே இந்த குலசை தசரா முடிகிற வரைக்கும் அம்மா வந்து எனக்கு ஒவ்வொரு அற்புதங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதையும் நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்களும் அதை வந்து பின்பற்றி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் ஒரு மிராக்கள் நடக்கும், நடந்தே தீரும் அப்படிங்கிறத நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். Thank you.